பார்க்கும்போது மக்கற்ற மகிழ்ச்சி.
ஒரு விசில் இல்ல நம்மளால கூட்டத்துல விசில் இல்ல, ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ, விசில் இல்லை, பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
இந்த கூட்டத்திற்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய, மொத்தமாக சொன்னாலும் நாலு பேர் தானே இருக்கிறீங்க, உங்கள் பேரை சொன்னால் தான் மற்றவங்களுக்கு தெரியணும்ல. டிஎன்டி பொதுச் செயலாளர், சீர்மரபனுடைய நலச்சங்கத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மாரிமுத்து அவர்களை, எங்களெல்லாம் சமுதாய பணியில் ஈடுபடுத்தி இன்னும் இளைஞராகவே சமுதாய பணி ஆற்றி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய டிராவல்ஸ் முத்து முத்துசாமி தேவர் அவர்களை, அதாவது இந்த நாட்டுக்கும் பணியாற்றி விட்டு நம்ம சமுதாயத்துக்கும் பணியாற்ற வந்திருக்கக்கூடிய மயில்மணி பாண்டியன் அவர்களை, அண்ணன் ராஜேந்திரன் அவர்களை, என்னோடு பணியாற்றுவது மட்டும் இல்லாமல் தனது முழு நேரத்தையும் செலவழித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை தம்பி, இந்த சமுதாயத்துக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை தம்பி செந்தூர் பாண்டியன் அவர்களே, தம்பி பிரபாகரன் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய மறவர் குல மாணிக்கங்களே, ஒவ்வொரு மாவட்டத்தில் வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை சொல்லி எனக்கு தெரிந்த ஒரு சில கருத்துக்களை கூறி விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். தம்பி பிரபாகரன் அவர்கள் சொன்னார்கள், இன்றைக்கு கருத்து ஆலோசனை கலந்தாய்வு கூட்டம். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் நாளை நம்ம என்ன செய்ய வேண்டும், இந்த அமைப்பை எவ்வாறு கொண்டு செல்ல வேண்டும், எவ்வாறு கொண்டு சென்றால் இந்த அமைப்பு கட்டமைப்பு நன்றாக இருக்கும் என்பதற்கான விளக்கம் வருகின்ற ஒவ்வொருவரும் எங்களுக்கு கூறும்படி கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில பார்த்தால் இன்றைக்கு பல அமைப்புகள் தோன்றி மறைந்திருக்கின்றது. சமுதாய அமைப்பு தேவர் பேரவை என்று ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்தது. அந்த தேவர் பேரவை அமைப்பின் சார்பாக சில காரியங்களும் நடந்தது. ஆனால் அது நிரந்தரமாக கொண்டு செல்ல முடியவில்லை. முக்குலத்தோர் கூட்டமைப்பு, தேவர் பேரவை, தேவர் பாசறை இப்படியெல்லாம் இருந்தாலும் அது நம் மறவர்களுக்கு எவ்வித பலனும் அளிக்கவில்லை என்பதற்காக இப்ப கூடி இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து மறவர்கள் அனைத்து மறவர்கள் கூட்டமைப்பு இப்ப ஆரம்பித்து அதனுடைய ஆலோசனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மறவர் கூட்டமைப்பு நிரந்தரமாகவும் இந்த மறவர் சமுதாயத்திற்கு ஏதாவது நம்மால் செய்ய முடிய முடிய வேண்டும் என்று நினைத்தால் முதல் இந்த மறவர் கூட்டமைப்பு நன்றாக வளர வேண்டும் என்றால் பொருளாதாரம் முதல்ல வேண்டும். அந்த பொருளாதாரம் இருந்தால்தான் இந்த கட்டமைப்பு தொடர்ந்து நம்ம நடத்த முடியும். அந்த பொருளாதாரத்தை எவ்வாறு சேர்க்க வேண்டும் என்பதை ஒவ்வொருத்தருக்கும் கருத்துகள் இருக்கும். ஆனால் எனக்கென்ற ஒரு சில கருத்துக்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நாம் தென் மாவட்டங்களை பொறுத்தளவிலே பத்து மாவட்டங்கள் இருக்கின்றது. தேனியிலிருந்து ஆரம்பித்தாலும் தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திரு சிவகங்கை, ராமநாடு, தூத்துக்குடி, விருதுநகர், இந்த ஒன்பது மாவட்டங்களையுமே முதல்ல ஒவ்வொரு மாவட்ட தலைவர்கள் இந்த மறவர் கூட்டமைப்பு போட்டு அந்த மாவட்ட தலைவர்களின் மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மறவர் கூட்டமைப்பு சார்பாக திருமண மண்டபம் முதல்ல கட்ட வேண்டும். அந்த ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கெட்ட கெட்டுறதுக்கு உறுதுணையாக அந்த மாவட்ட தலைவருடைய தலைமையிலே அது இயங்க வேண்டும். ஆனால் அனைத்து மாவட்ட தலைவர்களும் இங்கே இருக்கிற பெரிய அமைப்புல இருக்கின்ற தலைவர்களும் ஒட்டுமொத்தமாக அதுக்கு நாம உறுதுணையாகவும் உதவியாகவும் இருக்க வேண்டும். அதற்கு நம்ம நன்கொடையும் கொடுக்க வேண்டும். அப்படி இதற்கு காலகட்டம் வந்து ஒரு வருஷம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மறவர் மறவர்களுக்கு இன்று ஒரு சமுதாய கூடம், ஒரு திருமண மண்டபம் நம்மளால் அமைக்க இன்றைக்கு கண்டிப்பாக முடியும். அப்படி முடித்து விட்டால் அதில் உள்ள வருமானத்தை நம் சங்கத்துக்கே பயன்படுத்த முடியும். ஏனால் இன்றைக்கு டொனேஷன் என்று வாங்கினோம் என்றால் ஒரு மாநாடு கூட முடிந்துவிடும், ஒரு கூட்டத்தோடு முடிந்துவிடும். இது நாங்கள் காலகாலமாக முப்பது ஆண்டு காலம் சமுதாய பணியில் இருந்து அதை சக்சஸ் பண்ண முடியாமல் தான் இன்றைக்கு நாங்கள் வந்து ஒதுங்கி இருந்தோம். ஆனால் நீங்கள்லாம் இளைஞர்கள், உங்களுடைய உழைப்பை வீணடிக்காமல் இந்த சமுதாயத்துக்கு கரெக்டாக போய் சேர வேண்டும் என்று நினைத்தால் முதல்ல ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மறவர் கூட்டமைப்பு சார்பாக திருமண மண்டபம் அமைத்தால் அந்த வருமானத்தை வைத்து இந்த மறவர் சங்கம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதில் ஒரு வருமானத்தை வச்சு நிரந்தரமாக கொண்டு செல்ல முடியும். ஒன்று. இன்னும் ஒன்று, இந்த சமுதாயத்திற்கு, மறவர் சமுதாயத்திற்கு அங்கங்கே பாதிக்கப்பட்டு நிலங்களை இழந்தவங்களுக்கு அந்த நிலத்தை மீட்டி கொடுக்கும் வகையிலே சில வருமானங்களை ஈட்டணும்.
குறிப்பாக சொன்னால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி பக்கத்தில் ஒரு அஞ்சு ஆறு ஊர், செங்கப்படை, தாதாகுளம், புதுக்கோட்டை, கரசகுளம், கோயிலாங்குளம், இந்த அஞ்சு ஊர்லேயுமே மறவர்களுக்கு மட்டும் உள்ள இடத்தை கம்ப்ளீட்டாக தொண்ணூறு சதவீதம் இடத்தை அதானி குரூப்புன்ற குழுமம் புரோக்கர் மூலமாக வாங்கி இன்னைக்கு சோலார் வந்து அங்கே நடத்துகிறாங்க. அந்த சோலார் கம்பெனி பல ஆயிரம் கோடி, அந்த ஆயிரம் பல ஆயிரம் கோடி ரூபாயை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம மறவருடைய சொத்துக்களை பூராமே அடிமாட்டு ரேட்டுக்கு நாற்பதனாயிரம் ரூபா ஐம்பதனாயிரம் ரூபா ஒரு ஏக்கருக்கு வாங்கி அதே இதை ஒரு நாடார் புரோக்கர், அந்த நாடார் புரோக்கர் வந்து அந்த கம்பெனிக்கு ஐந்து லட்சம் ரூபாய்க்கு விற்றுருக்காரு. நம்ம ஆளுகள் பூரா வெறும் ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு விற்றுட்டு இடத்தையும் விற்றுட்டு வேலையும் இல்லாமல்.